வணக்கம்.
வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
அப்பா அம்மா நாளைக்கு.
டீ காபி சாப்பிட்டீங்களா?
நீங்க டீ காபி.
என்ன டீ சாப்பிட்டீங்க?
நைட்டி.
மசாலா டீயா?
இட்லி, தோசை, அப்பளம்.
என்ன பேச விடாத.
வடை, பாயசம், லட்டு, அன்னாச்சி பழம், வாழைக்காய், முட்டை, கிண்ணி பழம், சிக்கப்புக்காய், கண்ணு புண்டை, கத்திரிக்காய், கொத்தமல்லி, லப்பன் கொத்தமல்லி.
லவ் பேர்டு கொடுத்தாச்சு. நான் கொடுத்த லவ் பேர்டு அவங்க வச்சுருக்காங்க, இன்னும் கூண்டு வச்சுருக்காங்க. நான் ஒரு 8 கொடுத்துருப்பேன். இப்போ 15 லவ் பேர்டு இருக்கான். குட்டி போட்டு குட்டி போட்டு முட்டை போட்டு முட்டை போட்டு அங்கே வச்சுருக்காங்க. நான் ஒரு நாள் போயிட்டு அந்த வீடியோ எடுத்து போடுறேன் ஃப்ரெண்டு வீட்டில். கூட நம்மளால் பார்த்து முடியலைங்க, ஒரே கத்தின்னு கிடக்குது. நைட்டில் இவன் தூங்க மாட்டான், அது அவசரமாக எல்லாம் கிச்சு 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 கிச்சுன்னு கத்தினே கிடக்குது. அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. மீன் மட்டும் தொட்டி க்ளீன் பண்ணி இப்போ வெள்ளை இருக்குங்களே, அது பாட்டு.
பொண்டை, அன்னாச்சி பழம், வாழைப்பழம், வாழைக்காய்.
நீ இந்த மாதிரி சொல்கிறல்ல, அன்னாச்சி பழம், வாழைப்பழம், கொத்தமல்லி, கருவேப்பிலை.
கத்திரிக்காய்.
அமெரிக்காலேருந்து சூரி சொல்லியிருக்கிறாங்க, சீனு பிரதர் ரொம்ப பிடிச்சிருக்கான். சூரி சொல்கிறது, நீ சொல்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கான். கத்திரிக்காய், மாங்காய், முருங்காய், கொத்தமல்லி.
மாங்காய்.
யார்? சீனு மச்சானுக்கு புடி சொல்லு.
சின்ன மச்சான், ஆமா.
ஆமாம், சொல்லியிருந்தாரு நீ வாட்ஸ்அப்பில்.
கெம்மா கெம்மா ராஜாக்கு.
Thank you. அது ஃபிட் பண்ண பையனுக்கு லீவ் கிடைக்கல. அவன் காலைல போயிட்டு நைட்டு 10 மணி ஆகிட்டு தான் வர்றதுக்கு. சாட்டர்டே சண்டேல ஃபிக்ஸ் பண்ணி தரேன். நான் ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டான்னா, அது எங்கன்னா ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டான்னா சூரி போகிறது வர்றதை நான் பார்த்துட்டு இருப்பேன். ஏன்னா ஊருக்கு போனால் கூட இவன் எதனா பண்ணான்னா என் ஃபோன்லேயே ஒய்ஃப்கிட்ட சொல்லுவேன். 5ஆம் தேதி சேலம், 4ஆம் தேதி கிளம்பி 5ஆம் தேதி சேலம் போகிறேன்.
சின்ன மச்சான்.
இன்னும் யோசனை.
டமாட்டோ கூட்டு வச்சாகு.
ஊருக்கே போகக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் டிஆர் கண்டிப்பாக ஒன்று கேட்குறாங்க அவங்க திருவிழாக்கு.
கேக்கு.
அது எப்படின்னு தெரியல எனக்கு இன்னும். ஆனால் 50% மனசில் போகலன்ட்டு இருக்கு, 50% யோசனையாக இருக்கு எனக்கு.
பாப்பா.
அது மட்டும் இவங்களுக்கு எதனா ஆச்சுன்னா அங்கேருந்து ஆச்சுன்னு முடிச்சுன்னு ஓடி வரணும்.
ரா கின் கின் கின்.
டிங்கு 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 டிங்.
கின் கின் கின்.
Right, okay. நாளைக்கு வந்து காயத்ரி சிஸ்டர் வரணும்னு சொல்லிக்கிறாங்க சூர்யா பார்க்கறதுக்கு. கேக் எடுத்து கட் பண்ண போகிறாங்க.
வாங்க.
31ஆந்தேதி பர்த்டே இருந்தாலும் நாளைக்கு வராங்க. சூரியக்கோசரம் கேக் எடுத்துன்னு வராங்க. கேக் எடுத்துன்னு வராங்க. கேக் கட் பண்ணுறியா வேண்டாமா? அப்படியே சாப்பிட்றியா? ஆ, sorry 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 sorry.
சரிக்க. துணுக்க வாங்க. பாய் டீக்காபா பாய் டீக்காபா.
இதெல்லாம் விடுவோம்.
தந்தி தந்தி துண்ணுங்க, சவுண்டு துண்ணுங்க, முருக்கா துண்ணுங்க, கண்ணு சமயம் துண்ணுங்க, அம்பல்ல உன்னை கடமை, உன்னை கடமை.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும்.
கடமை. ஐயோ.
ஐயோ, சரி சரி சரி.
சொன்ன.
என்றும் உமக்கே நன்மை.
பாப்பா மலக்கா எழுந்தி.
ஆ பை தந்து பை.
தொன்பை.
ஹாய். ஓகே. இப்போது அதான் சொன்னேன் இல்லையா, சூரியக்கு எதனா ஆச்சுன்னா அங்கே அச்சின்னு புச்சின்னு ஓடி வரணும். அதான் போகலாமா நான் யோசனையாக இருக்குது. இப்போ தான் நான் வாய்ப்புகள் கொஞ்சம் வந்திருக்கு. இந்த மேடை நடன கச்சேரிகள் அந்த யூடியூப்பில் வந்து ஷார்ட்ஸ் வந்து நான் எம்ஜிஆர், சிவாஜி கணேஷ் சார், எம்ஜிஆர் மாதிரி, சிவாஜி மாதிரி, ரஜினி மாதிரி, கமல் மாதிரி நிறைய போடுறேன் இல்லையா, அதில் காண்டாக்ட் பண்ணிட்டு என் நம்பர் கேட்டு அவங்க ஃபோன் பண்ணிட்டு சேலத்தில் சென்னையிலேருந்து யாருங்க வராங்க, சென்னையிலேருந்து யாரும் கிடையாது, டிஆர்னா நீங்கள் மட்டும்தான், நீங்கள் மட்டும்தான், நீங்கள் மட்டும்தான், தயவு செஞ்சு வந்துருங்க சொல்லிட்டு ஃபோனை 4 வாட்டி வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாங்க. சேலத்துலேருந்து. என்ன பண்ணுறதுன்னு தெரில.
ஐயோ.
பேமெண்ட் வந்து நான் 5000 கேட்டேன், 4000 தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஐ நான்
பரவாயில்ல பரவாயில்ல, ரெண்டு சாப்பிடு, ரெண்டு சாப்பிடு, ரெண்டு சாப்பிடு.
குட்டி. உண்டு.
ஆமாம், ஓகே, சாப்பிடு சாப்பிடு. ஏ நாடு நாடு பிச்சு பிச்சு பிச்சு. ஆ ரெண்டு எடுத்துக்கோ.
ம்.
ரெண்டு இருக்கா? வேணுமான்னு கேட்டேன் உங்களுக்கு.
வேணும்.
ஆ
இந்தாக்க வளபான்.
வாங்க.
வக வக.
அப்புறம் நாளன்னைக்கு பிதா படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தில் நான் சொல்லிட்டேன், ஒரே ஒரு சீன் தான் வந்திருக்கேன். அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கிறதால என்ன ஒரு கெஸ்ட் ஒரு மாதிரி கூப்பிட்டாங்க, நீங்கள் தான் நல்லாயிருக்கும் சொல்லிட்டு. இன்ட்ரோடியூஷன் நான் தான் படத்தை துவக்கி வைக்கிறது வச்சுங்களேன், அத்தோட அவ்வளோதான். பட் அடுத்து வந்து கலைஞர் நகர்னு படம் வருது. அது தேட்டர் ரிலீஸ் பண்ணால் நானே சொல்லுவேன், வாங்க வாங்க வாங்க, தயவு செஞ்சு வாங்க தேட்டருக்கு, நான் கெஞ்சி கூப்பிடுவேன் உங்களை. ஏன்னா அந்த படம் ஃபுல்லாக நான் காமெடி பண்ணியிருக்கேன். நான் நகல் கலைஞர்கள், அவர் பேர் மறந்துட்டேங்க. லவ் டுடேல ஹீரோ கூட ஒருத்தர் வழுக்க முடியா கொஞ்சம் குள்ளமாக இருப்பார், அவர் பேர் மறந்துட்டேன். அவர் கூட நான் காமெடி பண்ணியிருப்பேன். செம்மையாக இருக்கும், ஜாலியாக இருக்கும், படம் ஃபுல்லாக ஜாலியாக இருக்கும். அதான் அது எப்போ ரிலீஸ் ஆகும்னு தெரில. அது ரிலீஸ் ஆச்சுன்னா கொஞ்சம் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிப்பேன், ஓ டிஆர் வந்திருக்காருப்பா தேட்டரில் நினச்சி. இந்த படத்தை அவ்வளோ தெரியாது. ஆசை தான். இப்போ டம்மி ஜோக்கர்னு ஒரு படம் பண்ணேன், வரவே இல்லை. My name is ஒரு படம் பண்ணேன், அது ஒரு ஷோ தான் போட்டாங்க இந்த பிரசாத் ஸ்டுடியோவில். அப்புறம் அது அவுட். அது இப்போ பிதால ஒரே ஒரு சீன், அது நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. கலைஞர் ரிலீஸ் ஆச்சுன்னா படம் எல்லாருக்கும் ஓரளவுக்கு நான் தெரிய வருவேன், வாய்ப்புகள் கொஞ்சம் கிடைக்கும் எனக்கு.
ரா. தென்னும்பத்தாய் கெம்பரா தேகு கொட்டு தேகு.
ஆ ஆ ஆ. அப்புறம் மறந்துட்டேன், ரினோஸ் பிரதர் சொல்லு, மறந்து அவர்கிட்ட 2 நாள் 3 நாள் ஆச்சு அவர் பேரை சொல்லியே.
இன்னும்.
எப்படி பிரதர் இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா கேளு.
நாளைக்கு.
ஆ right okay. WhatsApp கூட ஆளை காணும், பிஸி ஆகிட்டு இருக்கார். Right okay. அப்புறம் வந்து என்ன சில ஐடியாஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு நம்ம தினகரன் ரிப்போர்ட்டர். நேற்று அந்த பிதா படத்துடைய ப்ரெஸ் மீட்டிங்கில் வந்திருந்தார், என் பக்கத்தில் உட்காந்தாரு, நல்லா பேசினார். இப்போது வாட்ஸ்அப் நம்பர் வாங்கிட்டு அதில் சில ஐடியாலாம் கொடுத்துருக்காரு. தமிழ் எப்படி ரெடி பண்ணுறது, வியூஸ் எப்படி ஜாஸ்தி பண்ணுறது சொல்லியிருக்காரு. அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இனிமேல் தான் பண்ணணும். அவங்க ஒய்ஃப் வந்து ஜெயலட்சுமி. ஹாய்மா ஜெயலட்சுமி.
ஹாய்மா.
ஜெயலட்சுமி.
ஜெய நக்கமி ஹாய்.
நல்லா இருக்கேன்னு கேட்டியேன்.
நாளைக்கு.
ஆ, ஜெயலட்சுமி அக்கா.
ஜெய நக்கமி அக்கா நாளைக்கு.
வீட்டுக்கு வாங்க. சரி, ஓகே, பாய். மெசேஜ் வருது பாரு, மெசேஜ்.
எட்டு வாங்க.
ஆ, சரி சரி, ஓகே. இன்றைக்கி மத்தியானம் என் மருமக எனக்கு பள்ளிப்பாளையம் சிக்கன் பண்ணி கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக அது வந்து எங்கள் பாஷையில் வந்து மட்டன் பொல்டரியோ, பெண்டு செய்யணும் பொல்டரியோ. என்ன புரியாதுல்ல? பொல்டரியோன்னா அது எங்கே சொல்லுவாங்க. அது வந்து சிக்கனில் செஞ்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. மட்டன் பொட்டில் வந்து இஞ்சி பூண்டு வந்து எங்கள் அம்மா போட மாட்டாங்க. ஆனால் என் மருமக சிக்கனில் போட்டாங்க. எப்படி இருக்குமோன்னு நினச்சேன். சூப்பராக இருந்துச்சு. அந்த வீடியோ பாருங்கள். அது பள்ளிப்பாளையம் சிக்கனா இல்லாட்டி சிந்தாமணி சிக்கனா தெரில.
மக்கவாத்த கல்லன்னு.
கலன்னு.
தமிழ் வத்த.
தமிழ் சௌராஷ்டிரா. இட்லி. அவ்வளோதான்.
இட்லி அப்போ.
அப்போ <laughs> பலார் அப்போ. தோசை.
எடை.
தண்ணி.
பன்னி பன்னி.
கண்ணு.
ದೊಳ.
மூக்கு.
நாக்கு.
நாக்கு.
நாக்கு சொல்லவி.
காய், நாக்கு காய, அவ்வளோதான்.
ஜீவ்.
மூக்கு.
மூக்கு நாக்கு.
நாக்கு. நாங்கள் நீங்கள் தமிழில் மூக்குனா எங்கள் சௌராஷ்டிரா நாக்கு.
ஜீவ்.
தமிழ நாக்குனா அது பற்றி.
தலை. தலை.
தலை.
தல.
தலை.
நாக்கலன்னு.
தொஸ்கோ.
தக்க.
அது ஒரு வீடியோ போடுறேன் நான். நிறைய பேர் போடுறாங்க. Malayalam, Tamil to Malayalam, Tamil to Kannada, Tamil to Telugu, Tamil to Hindi, Tamil to Saurashtra. நானும் சூரிய பேசி போடுறேன், ஓகேங்களா? இல்லை சூரிய பக்கம் வராது, நானும் ஒய்ஃபும் பேசி போடுறோம். ஒரு ஒரு நிமிஷம் வீடியோ அது எப்படின்னு பாருங்கள். வாழைப்பழம்.
சொல்ல.
சாம்பார்.
அஞ்சி.
குழம்பு.
அஞ்சி.
சாம்பார்.
சாம்பா.
சம்பார்.
சாம்பா.
சாம்பாருக்கு சம்பார்.
சாம்பா சாம்பா.
குழம்புக்கு ஆண்டி. சி, ஆண்டி இல்லை, ஆண்டி. ஆண்டின்ற அப்புறம் இவன் சம்பார் நொக்கோ ஆண்டி பாஜானா தப்பாயிடும் அது. சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கூட்டிகிட்டு வந்துடுறேன். Wait care, wait.
Wait wait.